வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரயாக் பேசுறேன். இந்த ஈர்ப்பு விதி உண்மையா அப்படின்ற கேள்விகளுக்கு நம்ம நிறைய பதில் சொல்லிட்டு இருக்கோம். ஈர்ப்பு விதி முதல்ல சயின்ஸ், அதை புரிஞ்சுங்க. நினைச்சது நடக்கும். அதற்கான மூணு ப்ராசஸ் இருக்கு. ஆஸ்க், பிலீவ், ரிசீவ் நான் சொல்லிட்டேன். கேளுங்க, நம்புங்க, கிடைக்கும்னு சொல்லிட்டேன். உங்களுடைய கனவுகள் எதுவாக இருந்தாலும் நினைவாகும், உங்களுடைய எண்ணங்கள் உருவாகும். என்ன நினைச்சீங்களோ அது பொருளாக மாறும். அது ஃபாரின் ட்ரிப்பாக இருந்தாலும் சரி, காராக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி. ட்ரீமை ரியாலிட்டியாக பண்ணணும்னா அதற்கு எனர்ஜி தேவை. அதை வைத்து தான் உங்களால் அட்ராக்ட் பண்ண முடியும்னு நான் சொன்னேன். அது பணமாக இருந்தாலும் சரி, சந்தோஷம், நிம்மதி, உறவுகள் எதுவாக இருந்தாலும் சரி, எதையும் கம்பேர் பண்ணாதீங்கன்னு சொன்னேன். எப்படி இந்த ஆஸ்கிங் ப்ராசஸ் நடக்கணும் அப்படின்றதுக்கு விஷுவலைசேஷன் என்னன்னு சொன்னேன். அந்த விஷுவலைசேஷனுக்கு நீங்கள் ஒரு எக்ஸாமில் பாஸ் பண்ணுற மாதிரியும், சொந்த ஊருக்கு நீங்கள் ஒரு கலெக்டரை திரும்பினா எப்படி இருக்கும் அதை நினச்சி பாருங்க. உங்களுடைய வெற்றியை குருவுக்கு காணிக்கையா வைங்க அப்படின்னு சொன்னேன். அதற்கு மெயினாக கிளியர் ஐடியாஸ் இருக்கணும், அது ஸ்பெசிஃபிக்காக இருக்கணும்னு சொன்னேன். அந்த கிளியர் தாட் ப்ராசஸ் இருக்கும். வெறும் ஆசைகள், கனவுகள், ஆசைகள் வந்து இலக்குகளாக மாற முடியாது. ஒரு பேர்னிங் டிசைரோட இருக்கணும்னு சொன்னேன். அதற்கு எப்பயுமே பாசிட்டிவ் தாட்ஸோட இருக்கணும். அந்த பாசிட்டிவ் அப்படின்ற வார்த்தை எண்ணம், சொல், செயல் மூணுத்துலேயே இருக்கணும். ஒவ்வொரு செகண்டும் பாசிட்டிவான தாட்ஸ் மட்டும் தான் உங்களோட மைண்ட்ல விதைக்கணும்னு சொல்லியிருக்கேன். அதுக்கு மெயினா ஒரு வைப்ரேஷன் இருக்கணும்னு சொல்லியிருந்தேன். அந்த வைப்ரேஷன் எப்படி எப்படி பாசிட்டிவா இருக்கும்? உங்களோட மைண்டு சரியா இருந்தா அந்த ப்ராப்ளத்தை பத்தி அதிகம் யோசிக்காம எதை பற்றியும் பாசிட்டிவா நினைக்க ஆரம்பிச்சா வைப்ரேஷன் வரும். அந்த வைப்ரேஷன் வச்சு உங்களோட மைண்டை நீங்க கண்ட்ரோல் பண்ணீங்கன்னா நினைச்சது நடக்கும். அதற்காகத்தான் அந்த மனசை கண்ட்ரோல் பண்றதுக்காகத்தான், அதை எனர்ஜைஸ் பண்றதுக்காகத்தான் நம்ம வந்து அஃபர்மேஷன் ஒன்று, சுய கட்டளை ஒன்று சொன்னோம். சுய கட்டளை என்பது நமக்கு நாமே இட்டுக்கொள்ளும் கட்டளை. நமக்கு நாமே இட்டுக்கொள்ளும் கட்டளை. உன்னால முடியும். ஒரு எக்ஸாமுக்கு போறியா, ஒரு இன்டர்வியூ எழுதுறியா, ஒரு க்ளோசிங் கொடுக்க போறியா, ஒரு பிரசன்டேஷன் போறியா, எது பண்ணாலும் உன்னால் முடியும். அப்ப அதுக்கு நம்ம திரும்ப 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 அந்த சுய கட்டளை சொல்லும் போது பாசிட்டிவா மாறுது. உங்களை மாதிரி வேற யாரும் இருக்கக்கூடாது. முதல்ல சொன்ன அந்த இ த்ரீ ஃபார்முலாவை அப்ளை பண்ணுங்க. E for energy, E for excitement, E for enthusiasm. இதை கலந்து கட்டி அடிங்கன்னு சொன்னேன். இப்போ நான் என்ன கேட்கிறேன், நினைச்சதெல்லாம் நடக்கணுமா? அப்போ உங்களுக்குள்ள பேசுங்க அப்படின்னு சொல்றேன். எப்ப பேசணும்? அதிகாலை நாலு டு நாலு நாற்பது ஒரு ஃப்ரீ டெலிகிராம் ட்ரைனிங் இருக்கு. முதல்ல அந்த கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த டெலிகிராம் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க. அதுல நான் சொல்றதை செய்யுங்க. என்ன வேணும் நீங்க நினைச்சீங்களோ தொண்ணூறு நாள்ல நடக்கும், நான் கேரண்டி கொடுக்குறேன். இப்ப உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், உங்களுக்கு என்னென்னலாம் தேவை? உங்களுக்கு என்ன தேவை? இதெல்லாம் எழுதுறீங்களா? என்னென்ன எழுதுறீங்க? ஒரு ஃபாரின் ட்ரிப் போகணும், கார் வாங்கணும், கடன் அடைக்கணும், பிசினஸ்ல ஜெயிக்கணும், உறவுகள் வரணும், எல்லாம் எழுதிட்டீங்களா? இந்த இடத்துல ஒரே ஒரு விஷயத்தை அப்ளை பண்ணணும். என்ன தெரியுமா? ஒய் ஃபேக்டர். ஏன் இதெல்லாம் வேணும்?
எனக்கு கார் வேணும், ஏன் அந்த கார் வேணும்? எனக்கு நிறைய பணம் வேணும், ஏன் வேணும்? கடன் அடைக்கணும், ஏன் அடைக்கணும்? இதுக்கு என்ன பதில்? அப்ப ஒவ்வொரு கேள்விக்கும் ஒய் ஃபேக்டர்ல மூணு ஆன்சர் எழுதுங்க. ஏற்கனவே சொல்லியிருக்கேன், என்னோட எந்த ஒரு வீடியோவையும் முதல்ல ஹெட்செட் போட்டு கேளுங்க, டைரியோ நோட்டை எடுத்து வச்சு எழுதுங்க, எழுதுனதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. சேலஞ்ச் இருந்தால் கமெண்ட்ல கேளுங்க. இது என்டர்டைன்மெண்ட் வீடியோ அல்ல, புரியுதா? இது மோட்டிவேஷனல் வீடியோ கால் அல்ல, ஸ்ட்ராட்டஜி. இதை நீ நான் சொல்றதை செய்யும் கடன் அடையின்ற, நான் சொல்றதை செய்யும் பிசினஸ் டெவலப் ஆகும்னு சொல்றேன். நான் சொல்றதை செய்யும் நீ நிம்மதியா இருப்ப, நான் சொல்றதை செய்ய நீ சந்தோஷமா இருப்ப, நீ சந்தோஷமா இருப்ப, எல்லாரையும் சந்தோஷமா வச்சுப்ப. அதற்கான கேரண்டியை நான் கொடுக்குறேன். உன்னால தொண்ணூறு நாள் எந்திரிச்சு இந்த தங்க நேரத்தை பண்ண முடியுமா? முடியுமா? சீரியஸா பண்ண முடியுமா? அதையும் கடமைக்கா பண்ணக்கூடாது. காலைல எந்திரிச்சோம், கடமைக்கு பண்றதுக்கும் கடமையா பண்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. வெறித்தனமா பண்ணணும், ஜெயிக்கணும், நம்பர் ஒன்னா மாறணும். நீ உலகமே கொண்டாடுற ஒரு ரோல் மாடலா மாறணும்னா நிறைய உழைப்பை கொடுக்கணும், நிறைய ஹார்ட் ஒர்க், ஸ்மார்ட் ஒர்க், அந்த dedication. D three equal to success நான் சொல்லுவேன். D for devotion, dedication, determination, வெறி, அவ்வளவுதான். எத்தனை கடன்காரங்க வந்திருக்காங்க, எத்தனை நாள் பணம் இல்லாம கஷ்டப்பட்டிருக்கோம். இந்த வெறியெல்லாம் எப்ப திருப்பி கொடுக்க போறோம்? அதுக்கு தான் சொல்றேன், திரும்ப திரும்ப சொல்றேன். எதற்காக இந்த நீங்க எழுதுன அந்த கனவுகள், எதற்காக நீங்க இதெல்லாம் எழுதுன இந்த இலக்குகள், அதை எழுதுங்க. திரும்ப சொல்றேன், எதை நீங்க டீப்பா திங்க் பண்ணீங்களோ அது நடக்கும். கடனை பத்தி நினைச்சிட்டே இருந்தீங்கன்னா கடன்காரன் தான் வருவான். டீப்பா திங்க் பண்ண திங்க் பண்ண திங்க் பண்ண கடனை அடைப்பது எப்படின்னு யோசிக்கிறதை விட நிறைய பணம் சம்பாதிப்பது எப்படி, நிறைய பிசினஸ் பண்றது எப்படி, செஞ்சுட்டு இருக்க பிசினஸை சக்சஸ்ஃபுல்லா பண்றது எப்படி, இதை திரும்ப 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 யோசிங்க. டீப்பா திங்க் பண்ணுங்க. உங்களோட டீப் திங்கிங் தான் அந்த யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகி உங்களுக்கு சொல்யூஷனை கொடுக்கும். ரோட்ல போற யாரும் உனக்கு சொல்யூஷன் தரமாட்டான். உனக்கு கடன் பிரச்சனையா, உறவு பிரச்சனையா, எந்த பிரச்சனையா இருந்தாலும் உனக்கான ஒருத்தர் இருக்கான், அவன் தான் குரு. அவன் சொல்றதை கேட்கிறியா? அப்படி குரு கிடைக்கல, உனக்கு யாருமே இல்லை அப்படின்னா நீ டீப்பா திங்க் பண்ண, உன்னோட மைண்டு தான் குரு. புரியுதா? அதை யோசி. இப்ப எப்பயுமே அந்த எமோஷனலை மிக்ஸ் பண்ணணும். நான் திரும்ப சொல்றேன், நிறைய பேர்ட்ட இடியாட்டிக் எமோஷன்ஸ் இருக்கு. உன்னை ஒருத்தன் கோவப்படுத்தினானா உன்னை ஒருத்தன் கோவப்படுத்தினானா நீ முட்டாள். அவன் கோவப்படுத்துறான் பர்பஸாவே பண்ணியிருப்பான். அவன் கோவப்படுத்துறான் பர்பஸா பண்ணியிருப்பான். அவன் உனக்கு தேவை உன்னுடைய கோபம், உன்னுடைய எமோஷன். பண்ணாத, உன்னோட எமோஷனை காட்டாத. காட்ட வேண்டிய இடம் இருக்கு. உன்னோட கோ உன்னுடைய கோபத்தை, உன்னோட எமோஷனை வெறியா காட்டு, செயல்ல காட்டு. அது உனக்கு சக்சஸா மாறும். ஒவ்வொரு நாளும் கனவுகளை நினைச்சிட்டு எந்திரிக்கணும், கனவுகளை நினைச்சிட்டு படுக்கணும். இன்பிட்வீன் அந்த பெட் டு பெட் டைம்ல நீங்க என்ன பண்றீங்க அதுதான் மேட்டர். ரெண்டு காதுக்குள்ள என்ன இருக்கு அதுதான் சக்சஸ். ரெண்டு காதுக்குள்ள மைண்ட் இருக்கு. காலைக்கு நைட்டுக்கு நடுவில் நிறைய நேரம் இருக்கு. அந்த மைண்டை தூக்கி அந்த அந்த மைண்டை தூக்கி அந்த நேரத்தில் போட்டா நீங்க ஜெயிச்சிருங்க. பிலீவ் ப்ராசஸை கத்துங்க. பிலீவ் ப்ராசஸ், நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கணும்னா ஒன்னே ஒன்று தான். நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கணும்னா ஒன்னே ஒன்று தான். என்ன தெரியுமா? இந்த வார்த்தையை ஆட் பண்ணுங்க. இந்த வார்த்தையை ஆட் பண்ணுங்க உங்களோட ஒவ்வொரு செயலையும். நான் சொல்றேன் பாருங்க, ஈஸியா இருக்குன்னு சொல்லாதீங்க, சூப்பர் ஈஸியா இருக்குன்னு சொல்லுங்க. ஹாப்பியா இருக்குன்னு சொல்லாதீங்க, சூப்பர் ஹாப்பியா இருக்குன்னு சொல்லுங்க.
கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு சொல்லாதீங்க, சூப்பர் கம்ஃபர்டபுள்னு சொல்லுங்க. இனி நீங்கள் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் பாசிட்டிவான வார்த்தைகள் எல்லாமே சூப்பர்ன்ற வேர்டை ஆட் பண்ணி பேசுங்க. இன்னைக்கு நான் சொல்கிற ஒரு success secret equal to super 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 சொல்லுங்க, வாழ்க்கை சூப்பராகும். சரியா? இது ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான விஷயம். ரைட்? என்ன நீங்கள் திங்க் இன்சைடு, என்னோட குரு சொல்லுவாங்க, திங்க் முதல்ல இன்சைடு என்ன உங்கள் மைண்டுக்குள்ள திங்க் பண்ணுறீங்களோ அது அவுட் சைட் திங்ஸாக மாறும். திங்ஸ் அவுட் சைடு, அவ்வளோதான். Think inside, things outside. என்ன திங்கிங்கை நீங்கள் உள்ளே போகிறீங்களோ, சிந்தனைகளை உள்ளே போகிறீங்களோ, அது பொருட்களாக வெளியில் வருது. அதற்கு தான் சொல்கிறேன், நம்பி சுய கட்டளை செய்யுங்க. என்ன வேணுமோ, எனக்கு கார் வரும், எனக்கு கார் வந்துருச்சு, காரை கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. எப்பயுமே நான் சொல்கிறேன், நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்கவே கூடாது. நெகட்டிவ் வைப்ரேஷனை விட்டு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்தால் மட்டும்தான், பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்தால் மட்டும்தான் நம்மள வாழ்க்கையில் நினச்சதெல்லாமே நடக்கும். நெகட்டிவ் எப்படி பாசிட்டிவாக மாற்றுறது? நெகட்டிவை எப்படி பாசிட்டிவாக மாற்றுறது? சிம்பிளான விஷயம். இப்போ இந்த கேள்வி நான் கேட்குறேன், நீங்கள் ஆன்சர் சொல்லுங்களேன். நெகட்டிவ் எப்படி பாசிட்டிவாக மாற்றுறது? இந்த வீடியோவை நீங்கள் பாஸ் பண்ணுங்க, கமெண்ட்ஸில் போய் உங்களோட ஆன்சரை எழுதுங்க. நான் என்ன ஆன்சர் சொல்ல போகிறேன்னு கேட்காதீங்க, என்னோட ஆன்சர் முக்கியமே இல்லை, உங்களோட ஆன்சர் எனக்கு முக்கியம். நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றுறது எப்படி? நெகட்டிவ் ஃபீலிங்ஸை நெகட்டிவ் தாட்ஸை பாசிட்டிவ் தாட்ஸாக பாசிட்டிவ் ஃபீலிங்ஸாக மாற்றுவது எப்படி? ஒரு நான் டென் செகண்ட்ஸ் டைம் தரேன். வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு கீழே இருக்க கமெண்ட்டில் போயிட்டு நீங்கள் ஆன்சர் எழுதுங்க. நெகட்டிவ் எப்படி பாசிட்டிவாக பண்ண போகிறோம்? டைப் பண்ணிட்டீங்களா? ஆன்சர் என்ன தெரியுமா? நன்றி உணர்வு, கிராட்டிடியூட். எந்த அளவுக்கு கிராட்டிடியூட் நீங்கள் சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு நெகட்டிவ் வைப்ரேஷன் பாசிட்டிவ் வைப்ரேஷனாக மாறும், நெகட்டிவ் தாட்ஸ் பாசிட்டிவ் தாட்ஸாக மாறும், நெகட்டிவ் ஃபீலிங்ஸ் பாசிட்டிவ் ஃபீலிங்ஸாக மாறும். இதை செஞ்சு பாருங்க. லா ஆஃப் அட்ராக்ஷனில் மிக முக்கியமான விஷயம் கிராட்டிடியூட். அதனால தான் தங்க நேரத்தில் கிராட்டிடியூடை டெய்லி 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 நம்ம பண்ணுறோம். சரியா? அதனால் இதை பண்ணி பாருங்க. அடுத்த விஷயம், இதை நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ஃபீலிங் கிடைக்கும். என்ன தெரியுமா? என்ன தெரியுமா? நீங்கள் ஹாப்பியாக மாற ஆரம்பிச்சிருக்கீங்க. எந்த அளவுக்கு கிராட்டிடியூட் சொல்கிறீங்களோ, நான் திரும்ப சொல்கிறேன், நீங்கள் நிறைய கோவப்படுறீங்க, ரைட்? உங்களோட கோபம், உங்களோட மைனஸ் டாப் த்ரீ மைனஸ் எழுதுங்க, அதை ப்ளஸ்ஸாக மாற்றுவோம். இன்றைக்கி உங்களோட டாப் த்ரீ மைனஸை எழுதுங்க, அதை ப்ளஸ்ஸாக மாற்றுவோம். டாப் த்ரீ மைனஸில் ஒன்று உங்களோட கோபம்னு வச்சுப்போம், அல்லது உங்களோட லேசினஸ் ஏதாவது ஒன்று வச்சுருப்போம். அதனால் என்ன ஆகும்? நிறைய பேர் அஃபெக்ட் ஆவாங்க. நம்மளுடைய செயல்கள், நம்மளுடைய சொற்கள், நம்மளுடைய சிந்தனைகள் அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தும் போது, காயப்படுத்தும் போது, மெயினாக சந்தோஷப்படுத்தாமல் இருக்கும்போது நமக்கு எப்படி சந்தோஷம் வரும்? நம்ம ஒரு ஹிட்லர் இல்லை, நம்ம ஒரு டிக்டேட்டர் கிடையாது. அப்போ நம்மளுடைய கோபம் வந்து அடுத்தவங்களை வந்து கஷ்டப்படுத்துது அப்படின்னா அது நெகட்டிவ் எனர்ஜி. நம்மளுடைய நெகட்டிவ் எனர்ஜி அடுத்தவங்களுக்கு போய் ஸ்ப்ரெட் ஆகுது. நம்ம ஒரு கெட்ட விஷயத்தை ஸ்ப்ரெட் பண்ணுறோம், அதை மாற்றுவோம். அதுதான் சொல்கிறோம், be happy and make others happy. நம்மளுடைய கோபத்தை, நம்மளுடைய எமோஷன்ஸை நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், பாசிட்டிவான விஷயங்களை திருப்பணும். நீ என்ன சொல்லிட்டு பாஸ் உங்களை திட்டுறாரா, ரிசல்ட்டை கொடுங்க. பாஸோட பெரிய ஆள் ஆகுங்க, இன்சென்டிவ் எடுங்க, இல்லை வேற வேலைக்காவது போங்க, அவங்க ஒரு கம்பெனி ஆரம்பிங்க, ஏதாவது பண்ணுங்க, ரிசல்ட் வெறித்தனமாக பண்ணுங்க. உங்களால் யாரை வேணா ஜெயிக்க முடியும். எல்லார்ட்டையும் நீ அடிமையாருன்னு சொல்ல, பட் அதற்கான டைம் இருக்கு. ஒரு பாஸ் திட்டினார்ன்றதுக்காக வேலையை விட்டு போக முடியாது. ஒரு பாஸ் திட்டினார்ன்றதுக்காக நம்ம போய் புதுசாக கம்பெனி ஆரம்பிக்க முடியாது. உங்களுக்கான நேரம் வரும், அதற்காக ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது வரைக்கும் சொல்கிறேன், எப்பயுமே நம்மளுடைய நெகட்டிவ் ஃபீலிங்ஸ், நம்மளோட நெகட்டிவ் தாட்ஸ் அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தக்கூடாது. முதல்ல இந்த ப்ராசஸை கற்றுங்க. ரிசீவ் ப்ராசஸ் என்ன தெரியுமா? நாம் நிறைய தப்பாக இருந்துட்டு, நம்முடைய கேரக்டர் தப்பாக இருந்துட்டு, நம்மளுடைய எண்ணங்கள் தப்பாக இருந்துட்டு, நம்மளோட சொல் தப்பாக இருந்துட்டு, நம்மளோட செயல் தப்பாக இருந்துட்டு ரிசல்ட்டை மட்டும் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக எதிர்பார்க்க முடியும்? யோசிச்சு பாருங்க. எப்பயுமே நான் சொல்வேன், நீங்கள் முதல்ல கேட்டீங்க, ரெண்டாவது நம்புனீங்க, சரியா? அதுக்கு விஷுவலைசேஷன் சொல்லிட்டோம், அஃபர்மேஷன் சொல்லிட்டோம், கிராட்டிடியூட்டும் கொண்டு வந்துட்டோம். தங்க நேரத்தோட கீ இன்கிரீடியன்ட் நான் சொல்லிட்டேன். தங்க நேரம்னா என்னன்னு தெரியல, கீழே இருக்க லிங்க் போய் கிளிக் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதற்கான ஒரு சூட்சும நேரம். உங்களை கோடீஸ்வரன் ஆக்கும், உங்களை கடனை அடைக்கும், உங்களை சந்தோஷமா நிம்மதியா இருக்க வைக்கும், இழந்த உறவுகளை கொண்டு வரும், எல்லாம் தரும். ஒரு ஒற்றை மாத்திரை உங்களோட எல்லா டிசீஸையும் சரிப்படுத்தும். அதுதான் தங்க நேரம், ரைட்டா? இந்த இடத்துல நான் ஒன்று சொல்றேன் பாருங்க. ரிசீவ் ப்ராசஸ் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் பண்ணணும்னா முதல்ல கேளுங்க, நம்புங்க. மூணாவது கிடைக்கும்னு சொன்னால எப்படி கிடைக்கும்? கிடைக்கிறதுக்கு ஒரு கான்செப்ட் இருக்கு. எப்பயுமே நம்பர்ஸை திங்க் பண்ணுங்க. அது எப்படி நம்பர்ஸை திங்க் பண்றது? நாளை காலைல வரேன்னு சொல்லாதீங்க. நாளை காலை இந்த இடத்துல பத்து மணி பத்து அஞ்சுக்கு வரேன்னு சொல்லி பாருங்க. இனிமேல் அக்யூரேட்டா பேசுங்க. பத்து மணின்னு சொல்லாதீங்க. இப்போ உங்க லைஃப்ல பத்து மணி, பதினொன்று மணி, பன்னெண்டு மணி அப்படி எதுவுமே கிடையாது. பதினொன்று அஞ்சு, பதினொன்று முப்பத்தி எட்டு இப்படி பேசி பாருங்க. அக்யூரேட்டா மாறுங்க, வேற மாதிரி இருப்பீங்க. அதான் சொல்றேன், திங்க் நம்பர்ஸ், அவ்வளவுதான். நம்பர்ஸ்ல பேசுங்க, பணம் நிறைய வரும். ஏன்னா பணம் என்பது நம்பர் தானே. ஆயிரத்துக்கும் பத்தாயிரத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. ஒரு முட்டை தான் எக்ஸ்ட்ரா, கம்மியாக கொடுத்தா வாங்கிப்பீங்களா? சம்பளம்ன்ற பேர்ல பிசினஸ்ல காசு வந்தா போதுமா? ஒரு லட்சம் ஒரு முட்டையை எடுத்துட்டு கொடுக்குறேன், வாங்கிப்பீங்களா என்ன? அது மாதிரி தான். அப்ப திங்க் நம்பர்ஸ். ரெண்டாவது ரெண்டே வார்த்தை தான் உங்க உலக உலகத்துல சுத்தி கிடக்கிறது ரெண்டே வார்த்தை. ஒன்று, நம்ம சரியா அதை பண்றதில்ல. இந்த ரெண்டு வார்த்தையை நம்ம சரியா பண்றதில்ல. அதான் சரியா பண்ணா உங்களுக்கு வேண்டுகிறது எல்லாம் கிடைக்கும். ஒன்று சேஞ்ச், நம்ம மாறுறதே இல்லை. அதனால தான் சொன்னேன் இந்த இடத்துல மூணு மைனஸ் எழுதுங்கன்னு சொன்னேன். மூணே மூணு மைனஸ் எழுதுங்க, அதை சேஞ்ச் பண்ணுங்க. சேஞ்சுன்றது மனதளவில், சொல்லளவில், செயலளவில். அடுத்தது ஆப்பர்ச்சுனிட்டி. ஆப் எல்லாமே ஆப்பர்ச்சுனிட்டி தான். நான் சொல்லுவேன், பெரிய நகரங்களுக்கு போறீங்களா, அது சென்னையோ பெங்களூரோ ஹைதராபாடோ டெல்லியோ பாம்பே எதுவாக இருந்தாலும் சரி, அது வந்து the place of opportunity. அந்த பிளேஸ் ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டி எங்கே கிரியேட் ஆகும் தெரியுமா? ரைஸ் ஆகும் தெரியுமா? உங்களோட மைண்டில். உங்களோட மைண்டு தான் ஆப்பர்ச்சுனிட்டியோட களம். ஊரல்ல, எந்த கிராமம் அல்ல, இடம் அல்ல, ஆஃபீஸ் இல்லை, வீடல்ல, தியான கூடம் அல்ல. உங்களோட மைண்டு மைண்டு தான் உங்களோட தியான கூடம். அங்கே தான் திங்க் திங்க் திங்கிங் ஃபேக்ட்ரி இருக்குது, திங்க் ஃபேக்ட்ரி இருக்குது, திங்க் டேங்க்ன்றாங்களே அதுதான். அப்போ சேஞ்ச் பண்ணுங்க, எல்லாத்தையும் ஆப்பர்ச்சுனிட்டியாக மாற்றுங்க. சேஞ்ச் பண்ணுங்க, எல்லாத்தையும் ஆப்பர்ச்சுனிட்டியாக பாருங்க, வாய்ப்பாக பாருங்க, ஜெயிச்சிருவீங்க. கடைசியாக ஒன்று சொல்கிறேன், Universe எப்படி உங்களை கைட் பண்ண தெரியுமா? யூனிவர்ஸ் ஏன் உங்களை கைட் பண்ண தெரியுமா? யார் ஒருத்தனுக்கு ரெண்டு விஷயம் இருந்தால் அதை யூனிவர்ஸ் கைட் பண்ணுவான். எப்படி? ஹாப்பியாக இருக்கவனையும் எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கவனுக்கும் இந்த யூனிவர்ஸ் நிறைய கொடுக்குமா? நீ ஹாப்பியாக இருக்கீங்களா, எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கீங்களா? நிறைய பேர் இழ வீடு மாதிரி வச்சுருக்காங்க முகத்தையும் மனசையும். மனசு தானே அகந்தான், மனசுல மனசு தான் முகத்தில் தெரியுது, அகந்தானே முகத்தில் தெரியுது. இழவு வீடு மாதிரி இருக்கு வாழ்க்கை இல்லை? ஏன் மனசு அப்படி இருக்கு? ரெண்டாவது பாருங்க, குப்பைத்தொட்டி மாதிரி இருக்கு, எல்லாமே போட்டு வச்சிருக்கோம், டிரைனேஜ் மாதிரி இருக்குது. எல்லாம் குப்பைகளை, கவலை, பயம், எல்லா நெகட்டிவ் தூக்கி எறிகின்ற. ரொம்ப குப்பை சேர்ந்தா இருக்க முடியாது. அந்த தெருவில் இருந்தாலும் சரி, நம்ம பக்கத்து வீட்டில் இருந்தாலும் சரி. ஆனால் பிரச்சனை என்ன தெரியுமா? இங்கே நமக்குள்ள இருக்கு, ஆனால் நம்மளுடைய அந்த குப்பையோட நாற்றம் நமக்கு தெரியல. சில சமயம் நம்மளை மீறி அடுத்தவங்களுக்கு தெரிஞ்சிருது. என் குரு சொல்லுவாங்க, வேர்வை நாற்றம் மாதிரி. உன்னோட வேர்வை அடுத்தவங்க, நம்மளோட வேர்வை நமக்கு தெரியாது, அடுத்தவங்களுக்கு தெரியும். நம்ம ஒரு ஒரு நாள் சட்டை ரெண்டாவது நாள் போட்டு போனால் நமக்கு ஒன்றும் டிஃப்ரென்ஸ் தெரியாது. பக்கத்துல இருக்கவன் பயந்து ஓடுவான், அப்போ தெரியும். நிறைய பேர் சாக்ஸ் வாங்கினாலேருந்து துவைக்கவே மாட்டோம், அது வெளில எடுத்தாலே நாலு பேர் செத்துருவான். அதனால நமக்கு தெரியாது. நம்மளோட சாக்ஸோட நாற்றம் நமக்கு தெரியாது. அது போல தான் மனசு. மனசோட நாற்றம் நமக்கு தெரியாமல் போகலாம், அடுத்தவனுக்கு தெரிஞ்சிரும், முகத்தில் தெரிஞ்சிரும். நம்மளோட பெரிய விஷயம் தெரிஞ்சவன், ஒரு ஞானிக்கு தெரியும், ஒரு குருக்கு தெரியும், ஒரு ஆசிரியருக்கு தெரியும். மூஞ்ச பார்த்தாலே கண்டுபிடிச்சிருவான். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் உங்களோட மனசுல இருக்க குப்பைகளை வெளியில் போடுங்க. உங்களுடைய மனசு குப்பை கூலம் அல்ல, அது ஒரு ஆலயம் மாதிரி. அது எவ்வளோ சு எவ்வளோ சுத்தமாக வச்சுக்கணுமோ அத் அவ்வளோ சுத் சுத்தம் வந்து சோறு போடுன்ற மாதிரி சுத்தம் எல்லா சுகத்தையும் தரும். அவ்வளோதான், சொர்க்கத்தை தரும். சுத்தமாக இருங்க. மனசில் இருக்க எல்லாமே க்ளீன் பண்ணி போடுங்க. ஒரு நாள் டைம் எடுத்துங்க, உங்களோட எல்லா நெகட்டிவும் அடித்து ஓட விடுங்க. சந்தோஷமா இருங்க. யூனிவர்ஸ் அப்படிப்பட்டவனுக்கு தான் கைட் பண்ணும். நிறைய விஷயங்களை நான் சொல்லியிருக்கேன். இப்பவும் உங்களுக்கு ஒரு டவுட் இருக்குது, law of attraction work out ஆகுமா, என்னோட கடன் அடைக்குமா, நான் இப்போ வந்து பத்து லட்சம் இருபது லட்சம் ஐம்பது லட்சம் ஒரு கோடி கடனில் இருக்கேன், இதெல்லாம் நான் கோல்டன் அவர் பண்ணால் சக்ஸஸ் ஆகுமா, லா ஆஃப் அட்ராக்ஷன் பண்ணால் சக்ஸஸ் ஆகுமா? ஒன்னே ஒன்று சொல்கிறேன், நம்மளோட மைண்டு இது வரைக்கும் நம்ம வளர்க்கப்பட்ட விதம் வேற மாதிரி இருக்குது. நம்மளோட அனுபவங்கள், பழகின மனிதர்கள், இதெல்லாம் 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 சேர்ந்து தான் நம்மளை வந்து பாசிட்டிவாக இல்லை. அதை பாசிட்டிவாக மாற்றுறதுக்கு ரெண்டு விஷயம் நான் சொல்கிறேன். ஒன்று, சீக்ரெட் வீடியோவை பாருங்கள், சீக்ரெட் புக் வாங்கி படிங்க. சீக்ரெட் வீடியோன்றது ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம். அதை வாங்கி பா திரும்ப திரும்ப ஒரு கட் பண்ணி பாருங்க. திரும்ப திரும்ப ஒரு டென் மினிட்ஸ் கேளுங்க. உங்கள் ஆஃபீஸ், நீங்கள் ஆஃபீஸ் போகிறீங்களா, வீட்டை விட்டு வெளியே போதோ அல்ல ஒரு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் ஒரே ஒரு கான்செப்ட் சீக்ரெட் வீடியோ எடுத்து பாருங்க. அதை பார்க்க பார்க்க உங்களோட மைண்ட் வேற மாதிரி போகும். சீக்ரெட் புக் வாங்கி படிங்க, ஒவ்வொரு சாப்டராக படிங்க. இது ரெண்டும் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவை தரும். நம்மள ஒரே விஷயம் தான் சொல்கிறேன், லா ஆஃப் அட்ராக்ஷன் சத்தியமான உண்மை, இது ஒரு சயின்ஸ். அதை பண்ணி நிறைய பேர் ஜெயிச்சிருக்காங்க, நிறைய செலிபிரிட்டிஸ் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு ஜெயிச்சிட்டு இருக்க பல பேர் தெரிஞ்சோ தெரியாமலோ லா ஆஃப் அட்ராக்ஷன் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்களும் பண்ணுங்க. நான் மூணு விஷயத்தை இன்னைக்கு பேசிக்காக சொல்லி கொடுத்துருக்கேன். கேளுங்க, நம்புங்க, கிடைக்கும். திரும்ப சொல்றேன், உங்களோட மைண்ட் வந்து ஒரு சூப்பர் பவர். அதை கவலை, கடந்த கால கவலைக்கும் எதிர்கால பயத்திற்கும் பலி கொடுத்துடாதீங்க. பிரபஞ்சம் கொட்டி காத்திருக்கு. நீங்க ஒரு சாம்பியன்ஸ் டாப்.